Chromepet ஹஸ்தினாபுரத்தில் இந்த three B H K apartment வந்து ரெடி டு மூவ்ல சேலுக்கு வந்திருக்கு. செவன் சீட்டர் காரே நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்லேயே இவி சார்ஜிங் பாயிண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லிஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, ஸ்டெப்ஸும் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட்ல இருந்து வெளியே வந்தோன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நார்த் ஃபேசிங்கில் three B H K கொடுத்துருக்காங்க. சேஃப்டி பர்பஸ்க்காண்டி வந்து உங்களுக்கு கிரில்டு கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட் டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹாலில் காமனாக ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காமன் ரெஸ்ட் ரூம் வந்து இந்தியனில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் இல்லாமல் பேரிவேர் பிராண்டில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமு. இதுவுமே நல்ல ஒரு கிங் சைஸ் பெட்டு போட்டு நீங்கள் இன்டீரியர் பண்ணுற அளவுக்கு நல்ல சூப்பரான சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வென்டிலேஷன் சப்போர்ட்டுக்காண்டி விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கு வெஸ்டர்னில் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூம், இதுவுமே நல்ல ஸ்பேசியஸான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பதினொன்றைக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு கிங் சைஸ் பெட்டு போடுற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு வெஸ்டர்னில் சூப்பராக உங்களுக்கு ரெஸ்ட் ரூமே அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு வந்து ரெண்டு சைடுமே விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படியே வெளியே போனீங்கன்னா பக்கத்துலேயே தேர்ட் பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச் பால்கனியோட வந்துடும். இந்த பெட்ரூம் வந்து ரெண்டு பெட்ரூமும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சிறுசாக இருக்கும். ஒரு குயின் சைஸ் பெட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த இடத்துல டோரை ஓப்பன் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறுசாக ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஒரு ஈவினிங் டயத்தில் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்துல. இன்னும் கிச்சன் மட்டும்தான் பார்க்கல. இந்த பெட்ரூமுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல் சைஸில் மேடை வந்து கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன்லையுமே உங்களுக்கு ஒரு பால்கனி வந்துருது. இந்த பால்கனியில் உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷனுமே இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பேரிவேரில் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம், கிச்சனில் எக்கச்சக்க ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ திங்ஸ் வேணாலும் இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்க முடியும். இந்த வீடு எக்ஸாக்டாக Chromepet ஹஸ்தினாபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. உங்களுக்கு யூடிஎஸ் வந்து நானூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் வரும். தொண்ணூறு லட்ச ரூபா ஆல் இன்க்ளூசிவ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து தொண்ணூறு லட்ச ரூபா. நம்ம சப்ஸ்கிரைபர் கம்பெனி டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி கொண்டாந்துருக்கேன். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ஃப்ளாட்டை புக் பண்ணிக்கோங்க.